அம்னோ இன்னும் ஜசெகவை கொஞ்சி முத்தமிட விரும்பினால் தனித்து செயல்பட மசீச அஞ்சாது என்று வலியுறுத்தப்பட்டது. அம்னோ தொடர்ந்து ஜசெகவை கொஞ்சிக் கொண்டிருந்தால் இருங்கள், எங்களுக்கு கவலை இல்லை, தனித்து செயல்பட மசீச ஒருபோதும் அஞ்சாது என இந்த கட்சியின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ வீ கா சியோங் அழுத்த திருத்தமாக கூறினார். தேசிய முன்னணி தலைவரும் அம்னோ தலைவருமான டத்தோஸ்ரீ சாஹித் அமிடி வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக கூட்டணி கட்சிகளைப் பற்றி தனியாக முடிவெடுக்கக் கூடாது. இதற்கான எச்சரிக்கையை மசீச இங்கு முன்வைக்கிறது. அம்னோ தலைவரால் எடுக்கப்பட்ட பல முடிவுகள் ஒருதலைபட்சமானவை. குறிப்பாக வரும் பதினாறாவது பொதுத் தேர்தலுக்கு பிறகும் தேசிய கூட்டணி, நம்பிக்கை கூட்டணி ஒத்துழைப்பு தொடர வேண்டுமென டத்தோஸ்ரீ சாஹித் அமிடி விரும்புகிறார். தேசிய முன்னணியில் மசீச, மஇகா உட்பட இன்னும் பல கட்சிகள் உள்ளன. எனவே எந்த முடிவும் கூட்டாக எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் சாஹித்திற்கு நினைவுபடுத்துகிறேன். அடுத்த தேர்தலுக்கு பின்பும் நம்பிக்கை கூட்டணியுடன் ஒத்துழைப்பை தொடர்வோம் என்று அம்னோ தலைவர் கூறிய போது நான் திகைத்துப் போனேன். ஏனென்றால் நாங்கள் அதை தேசிய முன்னணி கூட்டத்தில் ஒருபோதும் விவாதிக்கவில்லை. ஜசெகவின் வாயை தொடர்ந்து முத்தமிட்டு சல்காபம் கொள்ள அம்னோ பிடிவாதமாக இருந்தால் பதினாறாவது பொதுத் தேர்தலில் தனித்து செயல்பட மசீசனர் கட்சி தயங்காது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி நடத்தும் என்ற கெலுவார் செகஜாப் நிகழ்வில் பேசிய டத்தோஸ்ரீ வீ கா சியோங் இவ்வாறு தனது மன ஆதங்கத்தை வெளியிட்டார்.